This video is sponsored by BuyMote Shopping App. BuyMote E-Shopping Application is one of the online shopping app now available on Play Store and App Store. BuyMote E-Shopping. Click below link and install application. https buymote.shop links.
இன்றைக்கி வீடியோவில் வந்து நம்ம ரெண்டு சிறுகதை பார்க்கலாம். இன்றைக்கி வீடியோவில் வந்து நம்ம ரெண்டு சிறுகதை பார்க்கலாம். அதுக்கான தலைப்பு வந்து நான் சொல்ல மாட்டேன், கதையோட தலைப்பு வந்து நான் சொல்ல மாட்டேன். நீங்களே அந்த கதையை கேட்டு என்ன தலைப்பு வைக்கலாம், அந்த கதைக்கு வந்து என்ன தலைப்பு வைக்கலான்னு சொல்லுங்கள். முதல் கதை. நரி பூனையுடன் தற்பெருமை பேசிக்கொண்டது. நரி பூனையிடம் தற்பெருமை பேசிக்கொண்டது. எனக்கு பகைவர்களிடமிருந்து தப்பிக்க 100 தந்திரங்கள் தெரியும், உனக்கு? எனக்கு ஒரே ஒரு தந்திரம்தான் தெரியும் என்றது பூனை. எனக்கு ஒரே ஒரு தந்திரம்தான் தெரியும் என்றது பூனை. அப்போது பெரிதாக சப்தம் கேட்டது. ஓநாய்களும் வேடர்களும் துரத்தி வரும் இரைச்சல் கேட்டது. பூனை லபக்கென்று மரத்தில் பாய்ந்து உச்சாணியில் ஏறிக்கொண்டது. பூனை லபக்கென்று மரத்தில் பாய்ந்து உச்சாணியில் ஏறிக்கொண்டது. நரிக்கு தன் 100 தந்திரங்களில் எந்த தந்திரத்தை பயன்படுத்துவது என்ற யோசனையில் காலதாமதமாகி மாட்டிக்கொண்டது, உயிர் துறந்தது. நாம் பல நேரங்களில் இப்படித்தான் பணம் சம்பாதிப்பதற்கு 1000 வழிகள் தெரிந்தாலும் அதில் ஒன்றிலும் முழு மனதுடன் இறங்காமல் பலவற்றிலும் கால் வைத்து தோல்விகளை ஏற்படுத்திக் கொள்வோம். நாம் பல நேரங்களில் இப்படித்தான் பணம் சம்பாதிப்பதற்கு 1000 வழிகள் தெரிந்தாலும் அதில் ஒன்றிலும் முழு மனதுடன் இறங்காமல் பலவற்றிலும் கால் வைத்து தோல்விகளை ஏற்படுத்திக் கொள்வோம். ஆனால் எதுவும் தெரியாதவன் தனக்கு தெரிந்த டீ கடையிலோ இட்லி கடையிலேயோ அல்லது அது போன்ற சின்ன சின்ன தொழில்களையோ திறம்பட செய்து மிக பெரிய தொழில் அதிபர்களாக மாறிவிடுவர். ஒன்றில் இறங்கினால் முழு மனதுடன் இறங்க வேண்டும். ஒன்றில் இறங்கினால் முழு மனதுடன் இறங்க வேண்டும். கஷ்ட நஷ்டங்கள் எது வந்தாலும் அதிலிருந்து பின்வாங்காமல் அதனை முழுதாக முடிக்க வேண்டும். கஷ்ட நஷ்டங்கள் எது வந்தாலும் அதிலிருந்து பின்வாங்காமல் அதனை முழுதாக முடிக்க வேண்டும்.
ஓகேங்களா? சரி, இதுக்கு என்ன தலைப்புன்னு சொல்லி நீங்கள் யோசித்து சொல்லுங்கள். அடுத்து ரெண்டாவது கதை. ஓய்வு நேரத்தை எப்படி பயன்படுத்தலாம் என்று ஓர் இளைஞர் நண்பர்களிடம் கேட்டான். சிலர் சினிமாவுக்கு போகச் சொன்னார்கள், சிலர் நண்பர்களுடன் செலவிடச் சொன்னார்கள். ஒவ்வொருவரிடமிருந்தும் ஒவ்வொரு யோசனை வந்தது. பிறகு நேர நிர்வாகவியல் நிபுணரை அழைத்து ஆலோசனை கேட்டார் இளைஞர். பின்னர் நேர நிர்வாகவியல் நிபுணரை அழைத்து ஆலோசனை கேட்டார் இளைஞர். புத்தகம் படி, நல்ல காரியங்கள் செய் என்றெல்லாம் தான் சொல்லப்போகிறார் என்பது இளைஞரின் எதிர்பார்ப்பு. புத்தகம் படி, நல்ல காரியங்கள் செய் என்றெல்லாம் தான் சொல்லப்போகிறார் என்பது இளைஞரின் எதிர்பார்ப்பு. நேர நிர்வாகவியல் நிபுணர் மிக நிதானமாகச் சொன்னார். நேர நிர்வாகவியல் நிபுணர் மிக நிதானமாகச் சொன்னார். உன் ஓய்வு நேரத்தை மற்றவர்கள் தவறாக பயன்படுத்தாமல் பார்த்துக்கொள். உன் ஓய்வு நேரத்தை மற்றவர்கள் தவறாக பயன்படுத்தாமல் பார்த்துக்கொள். அதுவே பயனுள்ள நேரங்களை தொடங்கி வைக்கும். அதுவே பயனுள்ள நேரங்களை தொடங்கி வைக்கும் என்றார். சரி, இந்த ரெண்டு கதையில், அதாவது வந்து இந்த ரெண்டு கதைக்குமே வந்து என்ன தலைப்பு பொருத்தமாக இருக்குன்னு சொல்லுங்கள். முதல் கதைக்கு ஒரு நம்பர் போட்டு இந்த 1 போட்டு அதுக்கு என்ன தலைப்பு வைக்கலாம். ரெண்டாவது நம்பர் போட்டு 2ன்னு போட்டு அதுக்கு என்ன தலைப்பு வைக்கலாம். ஓகேங்களா? சொல்லுங்கள். ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.